38 வருஷத்துக்கு முதல் இந்த இடம் எந்த நடவடிக்கை இங்கே மேற்கொள்ளப்படுது என்று கூட ஒரு 8ஆம் ஆண்டு பையன் 38 வருஷத்துக்கு முதல் இந்த இடம் எப்படி இருக்கும்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியும், இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது. 87ஆம் ஆண்டு ஒரு மனிதன் எல்லோருடைய பிள்ளையாகவும் மாறி போனான். இந்த இனத்துக்காக ஒரு சொட்டு தண்ணீரை கூட எடுத்துக்கொள்ளாமல் பார்த்திபனாக இருந்திருக்கக்கூடியவர் தியாகமாக மாறி போனார் என்பது ஒரு மிகப்பெரிய வரலாறு. எந்த இனமுமே இது போன்ற ஒரு விஷயத்தை செய்வதில்லை. ஒவ்வொரு வருஷமும் காவடி எடுத்து வரக்கூடிய அந்த விடயமும் நினைவேந்தல்கள், தமிழர்கள் வாழ்கிற தேசமெல்லாம் நடக்கிற அந்த தகவும் எந்த அளவு தூரம் இது ஆத்மார்த்தமாக இந்த இனத்தால் நேசிக்கப்படுகிறது என்பதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. இதே போன்ற ஒரு நாளில் தான் 38 வருஷத்துக்கு முதல் திலீபண்ணா உயிரை துறந்து இந்த மண்ணுக்காக தியாகியாக மாறி போனார். அந்த இடத்துல இன்றைய நாளில் நிகழ இருக்கிறது என்பது முக்கியமான விடயம். இந்த நினைவேந்தலுடைய முக்கியமான காட்சிகளை இந்த காணொலியில பதிவு செய்கிறார். காலையிலே உணர்வெழுச்சியோடு ஆரம்பமாகிறக்கூடிய திலீபண்ணாவினுடைய நினைவேந்தல் என்பது பல மக்கள் காவடி இப்படியான விஷயங்களோடு தமிழின உணர்வோடு இந்த மக்களுக்காக அவர் கொடுத்திருக்கக்கூடிய உன்னதமான அந்த தியாகத்துக்காக எல்லோருமே தலைவணங்க வந்திருந்தார்கள். ஆனால் அங்கே நிகழ்ந்திருக்கக்கூடிய சில சம்பவங்கள் தான் மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தியிருந்தது. நிறைய இடத்துல சமூக வலைத்தளத்தில் சரி, ஏனைய இடங்கள்ல சரி, இது தொடர்பில் சிலாகிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நடந்தது சரியா, ஒரு துண்டு பிரசுரம் ஒன்று கொடுக்கப்பட்ட தொடர்பில் நிறைய பதிவுகள், நிறைய காணொளிகள், அதில் கதைக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள்னு சொல்லி ஏராளமானவை இருந்தது. ஒரு நினைவேந்தல் என்பது உணர்வுபூர்வமானது. அதை எந்த தரப்புனாலும் யாரு கூட குழப்பக்கூடாது என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். எனக்காகவோ உங்களுக்காகவோ இல்லை, ஒட்டுமொத்தமா இந்த தமிழினத்துக்காகத்தான் திலீபண்ணா தன்னை வந்து ஆகுதியாக்கினார். அப்படியான ஒரு இடத்துல வந்து இவ்வாறு மோசமான சம்பவங்கள் இடம்பெறதுன்றது மிக மிக ஒரு என்ன சொல்றது, ஒரு அருவருக்கத்தக்க சம்பவத்தை சொல்றதை தவிர வேற வாய்ப்பே இல்லை. ஏனைய இடங்கள் நடக்கக்கூடிய இந்த நினைவேந்தலை நாங்கள் ஒப்பிட்டு பார்த்தா நாங்கள் எந்த அளவு தூரம் இருக்கிறோம் அல்லது இப்படியான நடவடிக்கைகள் எங்கு தாக்கம் செலுத்தும் என்றதை வந்து நாங்கள் புரிஞ்சு கொண்டே ஆக வேணும். இந்த நினைவேந்தல் இடத்திலே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு துண்டு பிரசுரம் தான் இவ்வளவு பிரச்சனை காரணம். அந்த துண்டு பிரசுரத்துல என்ன இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். அரசியல் கட்சிகளுக்கான வேண்டுகோள் என்று தலைப்பிடப்பட்டு மக்களுக்கான சேவைகளை செய்வதற்காகவே மக்களாலே அரசியல் பிரமுகர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். இவர்கள் மக்களுக்கு சேவையை மட்டுமே முன்னெடுக்க வேண்டும். இச்சேவையினூடாக மக்கள் இவர்களை விரும்ப வேண்டும். இன்று எமது தமிழ் கட்சிகள் சில மக்களின் எல்லா விடயங்களுக்குள்ளும் மூக்கை நுழைத்து அதனை அரசியலாக்க பார்க்கிறார்கள். எங்களுக்கான உரிமை போராட்டத்தில் எத்தனையோ போராளிகள் ஆயுத வழியிலும் அகிம்சை வழியிலும் தன்னைத்தானே வெடித்து சிதறியும் போராடி மாவீரர்களானார்கள். இவர்கள் இன்றும் எங்களுக்கு தெய்வங்களே. இந்த தெய்வங்களை நாம் வணங்குவதற்கு யாரும் தடை செய்யவோ அரசியலாக்கவோ கூடாது. ஆனால் இந்த மாவீர தெய்வங்களின் வழிபாட்டை அரசியல் கட்சி ஒன்று தனது அரசியலுக்காக பயன்படுத்துகிறது.
எங்களுடைய மண்ணுக்காக அகிம்சை வழியிலே போராடி ஆகுதியான திலீபன் அண்ணாவின் வணக்க நிகழ்வுகள் தற்போது இடம்பெற்று வருகிறது. இந்நிகழ்வு எக்காலமும் மக்களால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதில் அரசியல் கட்சியொன்று உள்நுழைந்து தானே இதை செய்வதாக காட்டி வருகிறது. இது மட்டுமல்லாது வணக்கத்தை செலுத்த வரும் சிலரை வணக்கம் செலுத்த விடாமல் திருப்பி அனுப்புகின்றனர். அண்மையில் வணக்கம் செலுத்த வந்த அமைச்சர் ஒருவரையும் திருப்பி அனுப்பியுள்ளனர். இவ்வாறு செய்வதற்கு இந்த அரசியல் கட்சிக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அழையா விருந்தினராக வந்த இவர்கள் ஏன் இவ்வாறு செய்கின்றனர்? ஒரு வணக்க ஸ்தலத்தில் வணக்கம் செலுத்த அனைவருக்கும் உரிமையுண்டு. இனமத வேறுபாடின்றி இது மதிக்கப்படல் வேண்டும். இந்த செயற்பாடு அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒன்றாகும். இதில் காட்டுமிராண்டித்தனமாக யாரும் நடக்கக்கூடாது. அதுவும் மக்களின் சேவகர்கள் இதை செய்யக்கூடாது. அந்த வகையில் மக்களால் முன்னெடுக்கப்படும் இந்த வணக்க நிகழ்வில் அரசியல் கட்சிகளின் தலையீடுகள் இருக்கக்கூடாது என்பதோடு தற்போது இதில் நுழைந்துள்ள அரசியல் கட்சி இதிலிருந்து உடன் வெளியேற வேண்டும் என வேண்டுகிறோம். ஏற்பாட்டு குழு. இந்த துண்டு பிரசுரத்தை நபர் ஒருவர் கொண்டு வந்து இந்த நினைவேந்தல் இடத்துல வழங்கினதுக்கு பிறகு இவ்வாறான நிலைமை ஒன்று அல்லது இவ்வாறான காட்சிகள் அங்கே பதிவாகியது. என்ன கொடுத்தவர் ஆனந்து?
என்ன செய்தவன்? என்ன கொடுத்தவன்?
என்ன விடுங்க, என்ன அடிக்காம வருது?
காசு கொடுத்தா எல்லாம் செய்கிறோம்.
அந்த பிரச்சனை
ஒரு வேளை அடிக்க வேண்டாம்.
சரி விடுங்க, நான் சொல்றேன். அவருக்கு என்ன விடுங்க, என்ன பிரச்சனை முடிமையா விடுங்க, என்ன சம்பவம் அது விடுங்க.
என்ன நோட்டீஸ் கொடுத்தவர்?
ஆள் ஆறு தெரியாம இந்த வேலை பார்க்க மாட்டீங்க. 2000 ரூபாய் வாங்கி போட்டு செய்யற அளவுக்கு நீங்க அந்த அளவுக்கு 2000 வழி இல்லாத ஆள் மாதிரி இருக்கீங்க.
வந்தது
இல்ல வேற வாகனத்துல ஏத்துங்க, வாகனத்துல ஏத்துங்க. இங்க இந்த வாகனத்துல ஏத்துங்க. தீவண்ண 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 தீவன் மாஸ்டர் மாஸ்டர் இந்த வாகனத்துக்கு ஏத்துங்க, இந்த வாகனத்துக்கு ஏத்துங்க. ரக்கி அங்கால கொண்டே விடுங்க.
இந்த இடத்துல நாங்க என்ன சொல்லணும்? ஒரு நிமிஷம். நான் அடி வேண்டதுக்காண்டி அவங்களுக்கான அடி வேண்டிய அவசியம் இல்லை எனக்கு. நான் சொல்லி தெரிஞ்சா சொல்லிருப்பேன். நான் இவ்வளவு தெரிஞ்சு அடிக்கிறீங்க, இவ்வளவு பேர் சேர்ந்து அவங்களுக்கான அடி வேண்டிய அவசியம் இல்லை எனக்கு.
என்ன உனக்கு அடிக்க இல்ல.
உங்களை அடிக்க ஒரு தடவை அடிக்கிறாங்க அப்படி இல்லை தானே? உங்களை போற சண்டை இல்லை.
இனிமேல் பட்டு இப்படி செய்யாதுங்க, சரிதானே?
நான் வந்தேன், நிகழ்வு வந்தேன், நான் வந்தேனா
போராட்டத்தை மதியுங்க, உணங்குங்க. நீங்கள் வராட்டாலும் பரவாயில்ல, ஆனா தயவு செஞ்சு வேலை பார்க்காது.
நீங்க கிளிநொச்சியில இருக்கிறீங்க. இந்த போராட்டத்துல வரலாறு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். திலீபன்னா இல்ல உங்களுக்கும் எனக்கா எல்லாருக்குமா தான் இந்த தியாகத்தை செய்தவர்.
2000 ரூபாய்க்கு போய் தியாகத்தை விலை பேசுறீங்களே,
சரியா? சத்தியமா
இனிமேல் இப்படி செய்யாதுங்க, சரி தள்ளுங்க.
சத்தியமா சத்தியமா தீவன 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 தீவன
இதுல வந்து
ஒரு ஆள் கொண்டே விடுங்க. அங்க
என்ன நடந்தது?
சரி சரி விடுங்க விடுங்க விடுங்க.
சரி வாங்க வாங்க.
அவனோட காசு police தான் அனுப்புறாங்க. போலீஸ்ல வந்து கொடுக்குறது என்னடா? நீ போடு, போ, போ, போ.
கொண்டே விடு, அங்காலே அனுப்பு, அங்காலே அனுப்பு, அங்காலே அனுப்பு, கொண்டே விடு. அங்கால கொண்டே விட்டா பிறகு எங்களுக்கு பொறுப்பு இல்லையா?
நீ போட்டு போ, அவன் போட்டு போ.
அண்ணா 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 இஞ்சால வாங்க, இஞ்சால சும்மா இருங்க அண்ணா. அண்ணா ஆட்டோ அப்படி அண்ணா அண்ணா. டேய் டேய் ரைட் ரைட் டேய் டேய் டேய்.
காலையிலே நினைவேந்தல் நிகழ்ந்திருக்கக்கூடிய அந்த இடம். இதில் வந்து ஆவண காப்பகம் இந்த விடயம் எல்லாத்தையும் நான் போட்டிருப்பேன். இதுக்கு அண்மித்திருக்கக்கூடிய பகுதியிலே இந்த சின்ன பிள்ளைகளுக்கு வந்து வினாடி வினா போட்டி இடம்பெறுகிறது. குறிப்பாக அந்த எழுத்து பரீட்சை திலீபண்ணா தொடர்பிலான அந்த புத்தகம் எல்லாம் அந்த கேள்வி பதில் எல்லாமே கொடுக்கப்பட்டு அவர்களுக்கான ஒரு பரீட்சை நடத்தப்படுகிறது. இதில் வெற்றி பெறக்கூடியவர்களுக்கு பரிசுகள் எல்லாம் வழங்கப்படுகிறது. நல்ல முயற்சி. இந்த இளைய தலைமுறை இந்த விடயத்தை தேடுவது, அது தொடர்பில் அறிந்து கொள்வதற்கான அந்த முயற்சிக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. ஆர்வத்தோடு அன்றைக்கும் இந்த போட்டி நடந்தது. அதனுடைய இரண்டாம் கட்டமாக இன்று இந்த போட்டி இந்த இடத்துல நடக்குது. இவர்களுக்கு இந்த பரீட்சையிலே கொடுக்கப்படக்கூடிய அந்த கேள்விகள் முதலிலே கைநூலாக வெளியிடப்பட்டு அதன் பின்னாக இரண்டாவது நாளாக இந்த நாளில் பரீட்சை இடம்பெறுகிறது. மாணவர்கள் எவ்வளவு ஆர்வத்தோடு இந்த பரீட்சையில் பங்கு பெற்றுகிறார்கள். ஒரு வரலாற்றை மறந்த இனம் தன்னுடைய வாழ்வை பற்றி சிந்திக்காது. ஆனால் இளைய தலைமுறையை சேர்ந்தக்கூடிய இந்த பிள்ளைகள் முதன் முதலாக எனக்கு தெரிஞ்ச இப்படி ஒரு போட்டி நடக்குது. அதில் மிகுந்த ஆர்வத்தோடு இவர்கள் மாத்திரமல்ல, இவர்களுடைய பெற்றோர்கள் நீங்கள் பார்த்தா தெரியும், அவையை கொண்டு விட்டுட்டு அவர்களுக்காகவே காத்திருக்கிறார்கள். உண்மையில் நல்ல விஷயங்களுக்காக ஊக்குவிக்கக்கூடிய அல்லது நல்ல விடயங்களுக்காக துணை நிற்கக்கூடிய பெற்றோர்களும் உண்மையிலே போற்றுதல் கூடியவர்கள். சரியான முறையில் வரலாறை தெரிந்து கொள்வதற்கு, அதை அறிந்து கொள்வதற்கு இந்த மாணவர்களுக்கு இதன் மூலமாக நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பேர் எல்லா கேள்விகளுக்குமான பதில் எழுதுகிறார்கள். அதிலேயே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில் பெருமைப்பட்டு சொல்லணும், அன்றைக்கு வந்து கதைகளை சும்மா அப்படி ஒரு தொடங்குவோம் அப்படின்ற மாதிரி கதைச்சேன். ஆனால் இன்றைக்கு அது செயல்பு பெற்று வெற்றிகரமாக ஒரு போட்டியாக இருக்குது. அடுத்த வருஷம், அதுக்கு அங்கால வருஷம் எல்லாம் இந்த இடம் பூராக நிரம்புகிற அளவுக்கு மாணவர்கள் வரணும். இந்த போட்டி அடுத்த தளத்துக்கு போகணும். ஒரு மனிதன் தனியாக நின்று இப்படியான விஷயங்களை கடத்துறதுக்கு அல்லது கடத்தி கொண்டு போகிறதுக்கு முயற்சிக்கிறான்னா அது உண்மையில பெருமைப்பட வேண்டிய விஷயம். பிள்ளைகளும் அதை எவ்வளவு தூரம் ஏற்றுக்கொள்கிறார்கள். அன்றைய நாள்லையும் பார்த்தா நிறைய பேர் இந்த போட்டிக்கெல்லாம் வந்து பங்கு பெற்றிருந்தார்கள். குட்டி குட்டி பிள்ளையெல்லாம் வந்து பரீட்சை எழுதினோம். அவர்களுக்கு சான்றிதழ்கள், பதக்கங்கள், பரிசல்கள் எல்லாமே வழங்கப்படுகிறது. தனியாக வந்து பரீட்சை எழுதிட்டு போகிறது மாத்திரமில்லை, தனியே தாங்கள் வந்து போகாமல் தங்கள் பிள்ளைகளை அழைத்து வருகிற பெற்றோர்கள் தான் அந்த பெருமதியான செய்தியை அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். நிறைய பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வந்து இந்த விடயங்களை காட்சிப்படுத்துறது மாத்திரமல்ல, இந்த வரலாற்றை சொல்லிக் கொடுப்பது என்பதுதான் மிக சிறப்பான ஒரு விஷயம். அப்படியே ஆவண காட்சியகத்தினுடைய காணொலி ஆண்டை போட்டிருப்பேன். இன்றைக்கு பாருங்க, இவ்வளவு ஏராளமான மக்கள் இந்த ஆவண காட்சியகத்தில் வந்து இந்த விடயங்களை பெற்றுக்கொள்ள இருக்கிறார்கள். யாருக்குமே ஆர்வம் இல்லை என்று இல்லை, அதில் வந்து இருக்கக்கூடிய சில முரண்நிலைகள் தான். யார் செய்கிறது, நாங்கள் பெறுது, நீங்கள் பெறுது, நீ வரக்கூடாது, நாம் வரலாம், இப்படியான சிந்தனைகள் தான் இந்த எண்ணம் சிந்தனைகளை வந்து நிறையவே வந்து தாக்கம் செலுத்துது, அல்லது அதில் வந்து ஈடுபடுகிற தகவலை வந்து குறைக்குது. இப்படி இல்லாட்டி பாருங்க,
திகைத்திட உயிரினை அளித்தாயே, எதிர்த்தாயே, தமிழின பெருமையாய் எழுந்தாயே, தமிழின பெருமையாய் எழுந்தாயே, உயிர் தந்த.
இந்த பரீட்சையினுடைய வெற்றி என்பது நிறைய விஷயங்களை சொல்லும். ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கு, இந்த தூவி வந்து முதல் முதலாக எப்போ அழிக்கப்பட்டேன்னு சொல்லி. 95ஆம் ஆண்டுன்றது சரியான பதில். ஆனால் வந்து அதை எந்த நடவடிக்கை இங்கே மேற்கொள்ளப்படுதுன்னு கூட ஒரு 8ஆம் ஆண்டு பையன், இதில் பாருங்க, 8ஆம் ஆண்டு பையன் ஒருத்தன் இவ்வளோ தூரம் யோசிக்கிறான்டா இந்த பரீட்சையினுடைய வெற்றி அதுதான்.
திலீபனின் உடல்நிலை அனுமானிக்க முடியாத அளவு பலமிழந்து போயிருக்கிறது. உயிருடன் இருக்கிறாரா என்பதை வலிந்து உறுதிப்படுத்திய பின்னர் அவர் கோமா நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறார்.
போட்டியிலே பங்கு பெற்றிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பதக்கம், பரிசல்கள் என்று சொல்லி வழங்கப்படுகிறது. ஆர்வத்தோடு பங்கு பெற்றிருக்கக்கூடிய அவர்களுடைய அந்த தகவல் என்பது வரவேற்கப்பட வேண்டும். அடுத்த முறை இந்த போட்டியில் பங்கு பெற்றோனும், இன்னும் நிறைய பிள்ளைகள் உள்வாங்கப்படணும். பெற்றோர்கள் தனியது தாயகத்தில் மாத்திரமல்ல, இணைய மூலமாகவும் வந்து இந்த போட்டி இன்றைய நாளில் இடம்பெற்றிருந்தது. ஸ்ரீலங்கா நேரப்படி பிற்பகல் 2 மணியிலிருந்து 6 மணி வரையும் இந்த போட்டி இடம்பெற்றிருந்தது. ஒரு குறுகிய கால நேரத்தில் வந்து இந்த வருஷம் இது நடந்திருந்தாலும் அடுத்தடுத்த ஆண்டுகளில் வந்து இன்னும் பெரிய அளவில் ஏற்கனவே திட்டமிடப்பட்டதனுடைய அடிப்படையில் இடம்பெறும். அதன் போது உங்கள் பிள்ளைகளையும் பங்கு பெற்ற வையுங்கள். அதன் மூலமாக ஒரு செய்தி கடத்துகிற மிக பெரும் பணியையும் பொறுப்பையும் நீங்கள் எல்லோருமே செய்ய வேண்டும் என்பதையும் இந்த காணொளி வாயிலாக கேட்கிறோம். ஆர்வத்தோடு பங்கு பெற்றக்கூடிய பிள்ளைகள், அதுக்காக அழைத்து வந்துடக்கூடிய பெற்றோர்கள், இவர்கள் எல்லாருமே உண்மையிலேயே மதிக்கப்பட வேண்டியவர்கள், பாராட்டுக்குரியவர்கள்.